வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் பார் ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா மாசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். காலச்சக்கரத்தின் ரெண்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டு ராசியில் மிக அருமையாக இருக்குன்னு சொல்லக்கூடிய ராசி இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி அண்டு துலா ராசி. இதை நான் எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதத்தில் அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் வந்து மீன ராசியில் உச்சம் அடைஞ்சு உக்காந்துருக்கிறார். உச்சம் அடைகிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்சரம் உச்சம் அடைகிறது அருமையான ஒரு வாய்ப்பு. நீச்சம் அடைகிறார் அப்படின்னா அந்த கிரகம் அந்த இடத்துல செயல் இழந்துட்டாரு, நல்லது நடக்காது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அதே உச்சம் அப்படின்னா நமக்கு நல்ல சப்போர்ட்டிவா இருக்க போறாரு, நமக்கு நல்ல பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்றது ஒரு அர்த்தம். ஏன்னா உச்சம் அடைகிறது இப்ப இந்த ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி இருக்கிறார் பாத்தீங்களா, சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் வந்து பன்னெண்டு கட்டத்துல பாத்தீங்கன்னா உச்சம் அடையக்கூடிய ஒரே ஒரு இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா மீன ராசியில தான், குரு பகவானுடைய வீட்டுல. அப்ப அந்த மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் இருக்கக்கூடியது ரிஷப ராசியில. அப்படியே பாருங்க, கிரக பரிவர்த்தனை வாங்கி உட்கார்ந்துருக்கிறார். குரு வீடு, துலா ராசிக்கு அதிபதி குரு, உங்க ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன், அப்படியே மாறி உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்படி மாத்தி உட்காரக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மற்ற டைம்ல நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, ஜென்மத்தில் வந்த குரு செருப்பால் அடிச்சாலும் போகாது. ஏன்னா உங்க ரிஷப ராசியில தான் இப்ப குரு பகவான் இருக்கிறார். அதனால இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா இந்த மாசம் பெருசா ஒன்றும் சப்போர்ட் இருக்காது. ஏன்னா ஜென்மத்தில் வந்த குரு வந்து நல்ல வேலை செய்யாது, குரு மாறினதான் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அப்ப உங்க ராசிக்கு அதிபதி சு குருவுடைய, அதாவது மீன ராசியில உச்சம் அடைஞ்சு அந்த குரு பகவான் உங்க வீட்டுல உட்கார்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் நிச்சயமா ரிஷப ராசிக்காரங்களுக்கு உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். உங்களோட வாழ்வாதாரம்னு சொல்றது என்ன? முதல்ல உங்களோட தொழில் நல்லா இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி எப்படின்னா வேலை செஞ்சோம், நாலு ரூபாய் கையில நிக்கல, உழைப்பு இருந்தது, அதனால மற்றவங்க தான் பலன் அடைஞ்சாங்களே தவிர நீங்க பலன் அடையல.
வேலைக்கு போறேங்க, ஒரு நாள் கூட நிற்கிறது இல்லை, கமிட்மெண்ட் இருக்குது, அந்த கமிட்மெண்ட்டுக்காக வேண்டி நான் ரிஸ்க் எடுத்து டெய்லி வேலைக்கு போகிறேன். ஆனால் மாதம் சம்பளம் வாங்குறேன், கையில் பார்த்தா ஒரு ரூபாய் இருப்பு இல்லை. வர்றது தெரியுது, போகிறது தெரியல, மாடு கறக்க பூனை குடிக்க கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை தான் கிட்டத்தட்ட இத்தனை நாளாக. இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் உச்சமடைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம் அருமையாக இருக்குது. அதே மாதிரி இந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும், இந்த மாசி மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்க ராசிக்கு பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய கும்பராசி. இப்ப பத்தாவது ராசி அப்படின்றது என்னன்னா கும்பராசி. அப்ப அந்த கும்பராசியில வந்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் வந்து இப்ப உட்காந்துருக்கிறாரு, நட்பாதான் உட்காந்துருக்கிறாரு. ஆனா இதே இந்த மாசி மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல மாசி முப்பதாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு வந்துருவார். அப்ப உங்க ராசிக்கு பதினொன்னாம் இடத்துக்கு வந்துருவார். இப்ப பத்தாம் இடத்துல இருக்கிற புதன் பதினொன்னாம் இடத்துக்கு வந்துருவார். அப்ப பதினொன்னாம் இடம் சொல்றது வந்து லாபஸ்தானம். பதினொன்னாம் இடம்ன்றது லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்துல புதன் பகவான் யாரு? கல்விக்கு அதிபதி, மூலக்காரகன், மூலக்காரகன் புத்திக்காரகன், அறிவுக்காரன் சொல்லக்கூடிய புதன் பகவான் வந்து நீச்சம் அடைகிறார். உங்க ராசிக்கு அதிபதி மீனத்துல உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. பதினஞ்சு தேதிக்கு மேல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்விக்கு அதிபதி புதன் பகவான் பதினொன்னாம் இடத்துல, அதாவது கும்பராசியில வந்து அவர் வந்து என்ன பண்றாரு, நீச்சம் அடைகிறார். அப்ப நீச்சம் அடையும் போது எப்படி இருக்கும்னா, ரிஷப ராசியில பிறந்த, அதாவதுன்றது வந்து குறிப்பா சில ஆண்களுக்கு எடுத்துக்கலாம், உங்களுடைய திசா புத்தியில கெட்டு போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த புதன் வந்து இங்க நீச்சம் அடையும் போது உங்களுக்கு தொழில் பிரச்சனை சிலருக்கு ஏற்படும். தொழில் பிரச்சனை, சிலருக்கு கடன் பிரச்சனை, சிலருக்கு உடல் உபாதிகள், இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு செலவுகள். ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி இங்க உச்சம் அடையும் போது, ரெண்டாவது அதே உங்க வீட்டுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி, உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் வந்து பதினொன்னாம் இடத்துல வந்து நீச்சம் அடைகிறார் அப்படின்னா உங்களுக்கு அந்த பண வரவுகள் சிலருக்கு குறையிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே உங்க சுய ஜாதகத்துல திசா புத்தி நல்லா வலுத்திருந்தா கண்டிப்பா உங்களுக்கு அந்த குறைபாடுகள் இருக்காது. சரிங்களா? தனஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் போய் அங்க வந்து நீச்சம் அடையும் பொழுது, அது ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடையும் பொழுது சிலருக்கு இந்த பண முடக்கம் கண்டிப்பா இருக்கும். சிலருக்கு லோன் எதிர்பார்த்திருப்பீங்க, சிலருக்கு பணம் எது வரவு எதிர்பார்த்திருப்பீங்க, சிலருக்கு வந்து சம்பள உயர்வு ப்ரமோஷன் எதிர்பார்த்திருப்பீங்க. இப்படி இருக்கிற உங்களுடைய சுய ஜாதகத்துல கெட்டு போனவங்களுக்கு, அதாவது திசா புத்தி கெட்டு போனவங்களுக்கு கண்டிப்பா ஒரு சிலருக்கு அது அது பாதகமான நேரம் நம்ம சொல்லலாம். முழுக்க முழுக்க இந்த ஒரு ஒரு கோடி பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரு கோடி பேருக்குமே புதன் பகவான் நீச்சம் அடைகிற காலம் நல்லா இருக்குதுன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இந்த ஜென்மத்துல குரு இருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால மற்றவங்களோட உதவி கண்டிப்பாக சொல்கிற இந்த மாதம் இருக்காது. ஏன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி ரெண்டாம் இடத்துல உட்காரும் போது சொந்த பந்தத்தினாலையும் சப்போர்ட் இருக்காது, அண்ணன் தம்பினாலே அறுதியே இருக்காது. அதே மாதிரி மற்றவங்க கொடுத்து நீங்கள் உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய நிலைமை இல்லை. நீங்கள் நல்லா இருக்கணும்னாலும் நீங்கள் தான் உழைக்கணும். அதே உங்கள் அண்ணன் தம்பி சொந்த பந்தம் சுற்றி இருக்கிற தாய் தந்தை எல்லாருக்குனாலும் நீங்கள் தான் உழைக்கக்கூடிய நிலைமை. அப்போ எப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் நீங்கள் ஒரு வந்து ஒரு நடமாடும் ஒரு மிஷின் மாதிரி உழைக்கிறீங்க. தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உரண்டனாலும் ஒற்றமான தானே ஓட்டும், அந்த மாதிரி ஒரு காலகட்டம். அதே மாதிரி இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு புத்தர பாக்கியத்துக்கு அதிபதி யாருன்னா இந்த புதன் தான். கன்னி ராசிக்கு அதிபதி. ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடம்ன்றது கன்னி ராசி. அந்த கன்னி ராசிக்கு அதிபதி போய் பதினொன்னாம் இடத்துல வந்து நீச்சம் அடைகிறாரு சொன்ன பாத்தீங்களா? அப்ப இந்த பதினஞ்சு தேதிக்குள்ளார, இந்த மாசி மாசம் பதினஞ்சு தேதிக்குள்ளார வாரிசு கொடுத்துட்டாருன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனா இந்த பதினஞ்சு தேதிக்கு மேல முப்பது தேதி வரைக்கும் கொடுத்தா நிறைய பேருக்கு தடை ஏற்படலாம். இல்லை கொடுத்தாலும் அது கன்ஃபார்மா நம்ம சொல்ல முடியாது. அதனால புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி போய் நீச்சம் அடையும் போது அந்த இடத்துல வாரிசு கொடுத்தும் சிலருக்கு தடையாகிறதுக்கு வாய்ப்புண்டு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு திருமணஸ்தானத்துக்கு அதிபதி ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா உங்களுக்கு செவ்வாய் தான். கலஸ்தர காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்துல கிட்டத்தட்ட இந்த மாசி மாசம் ஒரு பதினஞ்சு பதினாறு தேதி வரைக்குமே செவ்வாய் பகவான் வந்து அவர் நார்மலா இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து வக்கரம் அடைஞ்சிருவார். அப்ப அந்த வக்கரம் அடைஞ்ச காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த முதல் மனம் சொல்றதை விட மறுமணம், அதாவது முதல் கல்யாணம் பண்ணி இழந்தவங்க, பிரிஞ்சவங்க, டைவர்ஸ் ஆனவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வக்கர நிலை அடையும் பொழுது நல்ல பலன் கொடுத்துருவார். ஏன்னா பன்னெண்டாம் இடம்ன்றது விரயஸ்தானம். அந்த விரயஸ்தானத்துக்கு அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது நூறு சதவீதம் பதினஞ்சு தேதிக்கு மேல வக்கரம்னா பின்னாடி வர்றது, அந்த பின்னாடி வர காலகட்டம் கண்டிப்பா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதாவது திருமணத்துக்கு மெயினாக ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். பதினஞ்சு தேதி முன்னாடி பார்த்தீங்கன்னா முதல் தாரத்துக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி பதினஞ்சு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பின்னாடி வர தாரங்களுக்கு ரெண்டா நல்ல ரெண்டாவது மாங்கல்யம் பண்றவங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? இது போக உங்களுக்கு இந்த உடைய கட்டன்றது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆவார். அப்ப கும்பத்தில் இருக்கிற சனி பகவான் மீன ராசிக்கு வந்து சனி பகவான் மூணாவது ராசி உங்க ரிஷப ராசி பார்த்தாருன்னா நிச்சயமா ஒரு ரெண்டரை வருட காலத்துக்கு உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஏன்னா சனி இருக்கும் இடத்துக்கு கஷ்டம், ஆனா பார்க்கும் இடத்துக்கு பலன் கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் இருபத்தொன்பதுக்கு மேல ரிஷப ராசிக்காரங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். அயல்நாட்டு பிரயாணம் போகலாம், வெளிநாடு போகலாம், வெளி மாநிலம் போகலாம், சுயத்தொழில் செய்யறதுக்கு நல்ல வாய்ப்புண்டு. அது மாதிரி இந்த மாதிரி காலகட்டம் நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த குரு பயிற்சின்றது அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினாலாம் தேதி குரு மாறிட்டாருன்னா, ஏன்னா உங்களுக்கு ஜென்ம குரு இல்லைங்களா, அதனால மாறிட்டா கண்டிப்பாக கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு மீன ராசியில் இருக்க வேண்டிய ராகு பகவான் பதினொன்றாம் இடமும் உங்கள் ராசி பார்த்தா இப்போ ஓரளவுக்கு வந்து பூர்வீகத்தை சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு தடையாகும். ஆனால் அதே வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி இந்த ராகு கேது பயிற்சி ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஆயிட்டார் அப்படின்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ முழுக்க முழுக்க அந்த ராகு பகவான் உங்கள் தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணுவார். உங்கள் தொழில் ரீதியாக இருந்த சங்கடங்கள் விலகும். அப்போ உங்களுக்கு தொழிலில் ஏற்பட்ட மாற்றங்கள் ஏற்படும். சரிங்களா? அப்போ நாலு காசு வருமானத்தை பார்க்கலாம், கடனை கட்டலாம், நிம்மதியாக நம்ம குடும்பத்தை ரன்னிங் பண்ணலாம், நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி வளர்ந்துக்கலாம். சரிங்களா? சரி நேயர்களே, உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.